நந்தாவும் வினோதும் தன்னுடைய ஒரே மகனான ரவிய வெளிநாட்டுல படிக்க வச்சாங்க. அந்த விஷயத்துல அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு. ரமா, உனக்கு விஷயம் தெரியுமா? என் பையன் அமெரிக்காவுல படிச்சிட்டு இருக்கான். இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே. இப்ப நான் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அதான் என்னோட கவலை. அவனுக்குன்னு ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சா போதும். நந்தா, ஒருவேளை ரவி வெளிநாட்டுல இருந்து வெள்ளைக்காரிய மருமகளா கூட்டிட்டு வந்தா என்ன பண்ணுவ? இல்ல இல்ல, என் பையன் ரவி அப்படியெல்லாம் பண்ண மாட்டான். எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும். என் சொல்ல அவன் தட்டவே மாட்டான். என் விருப்பப்படிதான் அவனும் கல்யாணம் பண்ணிப்பான். ஏன் இருக்காது? உன்னோட பையன் ரவி ராமர் மாதிரி அவதாரம் எடுத்தவனாச்சே. நீ என் பையனை பார்த்து ரொம்ப பொறாமப்படுற. அது சரி, நீ எனக்கு பன்னீர் கோஃப்தா எப்படி செய்யறதுன்னு ரெசிபி சொல்றேன்னு சொன்னல. நந்தா எப்ப பார்த்தாலும் தன்னோட பையன் ரவிய பத்தி தான் பேசிட்டு இருப்பா. ஆனா ரமா அவளை கிண்டல் பண்ணுவா. ஆனா யாருக்கு தெரியும், ரமா சொன்னது உண்மையாவும் இருக்கலாம் இல்லையா? 6 மாசத்துக்கு அப்புறம் ரவி வீட்டுக்கு திரும்பி வந்தபோது அவன் கூட ஒரு வெள்ளைக்காரி இருந்தா. இது யாரு?
அம்மா, இவ என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்ட். என் கூடவே படிச்சா. நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம். கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் அவளை இங்க கொண்டு வந்தேன். சுஜி, அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சூசி அவங்க 2 பேர் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா.
நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு எப்படி முடிவெடுத்த?
நீ என்கிட்ட ஒரு வார்த்தையாவது சொல்லிருக்கலாமே. நான் உனக்காக இங்க பொண்ணு பாத்துட்டு இருக்கேன் தெரியுமா? 3-4 பொண்ணுங்களை செலக்ட் பண்ணி கூட வச்சிருக்கேன்.
அம்மா, நீங்க என் கல்யாணத்தை பத்தி நினைக்கிறீங்க. ஆனா நான் இவளை காதலிக்கிறேனே.
காதலெல்லாம் சரி, ஆனா ஒரு வெள்ளைக்காரி எனக்கு மருமகளா எப்படி வர முடியும்?
ஏன் இருக்காது? நான் எப்படியும் அமெரிக்காவுக்கு போய் தான் செட்டில் ஆக போறேன். ஆனா அதுக்கு இன்னும் 6 மாசம் ஆகும். அதுக்குள்ள நீங்க அவளுக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தை கத்துக் கொடுங்க.
அவன் சொன்னதை கேட்டதும் நந்தா தன்னோட தலையில கைய வச்சா. அவங்க வீட்டுக்கு வந்ததும்,
Why does we touch the feet of elders, Ravi?
Because it's way of showing respect.
Oh,
பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு கூட இவளுக்கு தெரிய மாட்டேங்குது. இவள போய் நான் மருமகளை ஏத்துக்கணும்னு நீ நினைக்கிறல்ல, இவள மாத்த முடியுமா?
அம்மா, நீங்க என்னுடைய அம்மா. எனக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும். நீங்க எது வேணாலும் செய்வீங்க. இவளை நீங்க கண்டிப்பா மாத்திருவீங்க.
நந்தா தன்னோட அமெரிக்கன் மருமகளுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சா. எல்டர்ஸ்னா பெரியவங்க கால்ல விழுந்து நாம வணங்கணும், அதுதான் மரியாதை. அதாவது இப்படி.
you mean touching the feet?
S S, ஆமா ஆமா. சூசிக்கு ரோட்டி எப்படி பண்ணணும்னு நந்தா சொல்லிக் கொடுத்தா. மாவு,
Flower.
இதை இப்படி ரோல் பண்ணி பிரஸ் பண்ணணும்.
Like this?
Yes yes. அதுக்கப்புறம் இந்த ரோலிங் பின்ஸ வச்சு இப்படி தரட்டணும், லைக் this. Susie ரோட்டி எப்படி தரட்டினாலோ அவளுக்கு எந்த தேசத்தோட கொடிய பண்ணான்னு அவளுக்கே தெரியல.
<laughs>
பரவாயில்ல, இருக்கட்டும், நீ முயற்சி பண்ணிட்டு. மறுநாள் பருப்பு எப்படி கடையிறதுன்னு சூசிக்கு நந்தா சொல்லி கொடுத்தா. சூசி எல்லா மசாலாவையும் போட்டு கலந்தா. இப்ப சூசி எல்லாத்தையும் கத்துக்க ஆரம்பிச்சா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம்,
நந்தா, ஓ நந்தா,
என்னங்க, எதுக்காக கத்திட்டு இருக்கீங்க?
புது தலைவலி வந்திருக்கு. எங்க ஊர்ல இருந்து எங்க சொந்தக்காரங்கெல்லாம் வராங்களாம், எங்க அம்மாவோட சேர்த்து.
என்ன பண்றது, வரட்டும் விடுங்க.
ஆனா சுஜி நம்ம மருமக மாதிரி இருப்பாளா?
நீங்களே பார்க்க தானே போறீங்க. மறுநாள் சூசிக்கு நந்தா சாரிய கொடுத்தா. இத நீ கட்டிக்கணும்.
பட் எப்படி? How?
Nanda சூசிக்கு புடவைய கட்டி விட்டா. சூசிக்கு அந்த புடவை ரொம்ப பிடிச்சிருந்தது.
Wow, I look amazing. ரொம்ப நல்லா இருக்கு சாரி.
நந்தா தன்னோட வெள்ளைக்காரி மருமகளுக்கு திருஷ்டி எடுத்தா. ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்கல்ல வினோதோட அம்மாவும் இருந்தாங்க. சூசி புடவை கட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தா. குடும்பத்துல சேர்ந்தவங்க எல்லாரும் அவளை பார்த்து கை தட்டுனாங்க. சூசி நேரா போய் ரவியோட பாட்டியம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
<laughs> எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். பாட்டிமாவும் அவளுக்கு திருஷ்டி எடுத்தாங்க. சூசி ஒவ்வொருத்தரா எல்லார் கால்லயும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. அத பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஓ மருமக ரொம்ப நல்லவளா இருக்காளே. ஆனா நீ சொன்னது உண்மையாயிடுச்சு. என்னோட மருமக ஒரு வெள்ளைக்காரி. வெள்ளைக்காரி இல்ல, வெளிநாட்டு வெள்ளைக்காரி. இது பழைய காலத்துல நடந்த ஒரு கதை. பீர்பூருங்கிற கிராமத்துல சப்னா மாயான்னு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. சப்னா கருப்பா இருந்தா, ஆனா மாயா நல்ல செகப்பா இருந்தா. சப்னா எங்கேயாவது வெளிய போகும்போது மாயா தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து சப்னாவை கிண்டல் பண்ணுவா.
பாவம் சப்னா பாக்கிறதுக்கே ரொம்ப கருப்பா அசிங்கமா இருக்கா. எந்த பையனுக்கும் இவள பிடிக்கவே பிடிக்காது. இவளோட கல்யாணம் எப்படி நடக்க போதோ தெரியல.
மாயா பேசினதை கேட்டு சப்னா ரொம்ப வருத்தப்பட்டா. வீட்டுக்கு போய் அழுதுகிட்டே இருந்த சப்னா அவங்க அப்பா கிட்ட என்ன சொன்னானா, அப்பா, மாயாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து நான் கருப்பா இருக்கேன்னு எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணுவாங்க. எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு சொல்றாங்க.
அழுவாதம்மா, மனுஷனுடைய அழகு நிறத்துல இருக்காதுமா, அவங்க நடந்துக்கிற விதத்துல தான் இருக்கும். ஏதாவது ஒரு நாள் நான் சொல்றது உனக்கு புரியும்மா.
மாயா எப்பவும் குளத்தடியில உட்காந்துக்கிட்டு தன்னோட தலைய சீவிக்கிட்டே இருப்பா. அவளோட அழக தண்ணியில பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பா.
இந்த கிராமத்திலேயே நான் தான் ரொம்ப அழகு. பாரு எவ்வளவு அழகா இருக்கேன்னு. நிச்சயமா என்னோட கல்யாணம் ஒரு பணக்கார பையன் கூட தான் நடக்கும். ஆனா சப்னாக்கும் மத்த பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் நடக்காம ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க.
கொஞ்ச நாள்லயே சப்னா மாயாவோட அப்பா இறந்து போயிட்டாரு. இங்க பாரு மாயா, அப்பாவும் இறந்துட்டாரு. இனிமே இந்த குடும்பத்தை நாம ரெண்டு பேர் தான் கவனிச்சுக்கணும். சரி வா, காட்டுக்கு போய் சில விறகுகளை வெட்டி எடுத்துட்டு வரலாம். அத நாம மார்க்கெட்ல வித்துடலாம். அத வச்சு நாம நம்ம சாப்பாட்டுக்கு வழி பண்ணிக்கலாம்.
உனக்கு என்ன மூளை கெட்டு போச்சா? நான் போய் காட்டுல விறகு வெட்டணுமா? நான் உன்ன மாதிரி கருப்பாகணும்னு நினைக்கிறியா என்ன? இந்த மாதிரி வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது. என் மூட் ஆஃப் பண்ணாத, எங்கேருந்து போயிடு.
பாவம் சப்னா தனியாவே காட்டுக்கு விறகு வெட்ட போவா. அந்த சமயத்துல ஜமீன்தாரோட பையன் தன்வீர் காட்டுல வேட்டையாடுறதுக்காக வந்திருந்தான். ஒரு மான வேட்டையாடுறதுக்காக தன்வீர் அந்த மான் பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்தான். அந்த சமயம் அவன் கால் தடுக்கி கீழே விழுந்துட்டான். அவன் கீழே விழுந்ததுனால அவன் தலையில அடிபட்டுடுச்சு. அவன் மயக்கம் அடைஞ்சிட்டான். சப்னா மரங்களை வெட்டி தூக்கிட்டு வரும்போது மயங்கி கிடக்கிற அந்த தன்வீரை அவ கவனிச்சா. அட, யார் இது மயக்கத்துல இருக்காங்க? சப்னா தன்வீரை கொண்டு போய் ஒரு மரத்தடியில படுக்க வச்சா. பக்கத்துல இருந்த நதிக்கரையில இருந்து தண்ணியை எடுத்துக்கிட்டு வந்து அவன் காலை கழுவி விட்டு அவன் முகத்துல தண்ணிய தெளிக்கிறா. அப்ப அவனும் முழிச்சு பாக்குறான். நான் மரத்தை வெட்டி வீட்டுக்கு கொண்டு போற வழியில நீங்க மயக்கம் அடைஞ்சிருந்தீங்க. ஆமா, யார் நீங்க?
என்னுடைய உயிரை நீ காப்பாத்திருக்க, அதனால நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
சப்னாவோட கல்யாணம் அந்த தன்வீர் கூட நடந்துருச்சு. அவ மருமகளாகி அந்த வீட்டுக்கு போறா. சப்னாவை பார்த்ததும் அவளோட மாமியாருக்கு சந்தோஷம் இல்ல. டே கண்ணா தன்வீர், நீ என்ன இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க? இப்படிப்பட்ட கருப்புல நம்ம குடும்பத்துல எந்த ஒரு பொண்ணுமே கிடையாது தெரியுமா?
அம்மா, நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அட, விரும்பணும்னு இருந்தா ஏதாவது ஒரு சிகப்பான பொண்ணை விரும்பிருக்கலாம்ல. இப்படி ஒரு கருப்பான பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்க எல்லார் மூக்கையும் அறுத்துட்டியே. உன் பொண்டாட்டி கருப்பா இருந்தா பொறக்கிற குழந்தைங்களும் கருப்பா தான் இருக்கும். மாமியார் சொன்னதை கேட்டதும் சப்னாவுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இந்த இடத்துலயும் அவளுக்கு அழுகதான் மிச்சமாகும்னு அவளுக்கு தெரியாம போயிடுச்சு. சப்னா வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் செய்வா. துணியை துவைப்பா, சமையல் செய்வா, சாமான சுத்தம் பண்ணுவா. ஆனாலும் சப்னாவோட மாமியார் எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் ராத்திரி சப்னாவோட மாமியாருக்கு கால்ல பயங்கரமான வலி ஏற்படுது. அந்த சமயத்துல அவளோட மாமனாரும் புருஷனும் வீட்ல கிடையாது, வெளியில போயிருக்காங்க. வீட்ல சப்னா மட்டும்தான் இருப்பா. ஐயோ, என்னால வலி தாங்க முடியலையே. சப்னா தன்னோட மாமியாரோட அறைக்கு போறா. என்னாச்சுமா? என்னோட காலெல்லாம் பயங்கரமா வலிக்குது. சப்னா வெளியில போய் பாக்குறா. அக்கம் பக்கத்துல எந்த இடத்துலயுமே ஒரு வண்டி கூட இல்ல. அதனால அவங்க மாமியார் அவளால ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக முடியல. சப்னா போய் மாமியார் கிட்ட சொல்றா, இந்த சமயத்துல எந்த ஒரு சவாரியும் கிடைக்கலம்மா. ஒண்ணு பண்ணுங்க, நீங்க என் முதுகுல ஏறிக்கோங்க, நான் உங்களை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். சப்னா தன்னோட முதுகுல தன்னோட மாமியார சுமந்துக்கிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா.
உங்களுக்கு மூட்டு வலி இருக்கு, அதனால நான் உங்களுக்கு ஒரு ஆயில் தரேன். அதை நீங்க 40 நாள் முட்டிக்கு தடவுங்க.
40 நாளைக்கு தன்னோட மாமியாருக்கு சப்னா சேவை செஞ்சா. மாமியாரோட கால் வலியும் சரியா போச்சு.
ஒரு நாள் அவங்களோட மாமியார் சப்னா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, மருமகளே, நீ சிகப்பா இல்லனாலும் உனக்கு நல்ல குணங்கள் இருக்கு. நான் உன்னை எப்படியெல்லாமோ திட்டுனேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருமா. ஆனா இப்ப எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு. மனுஷங்களோட அழகு அவங்களோட ரூபத்திலயோ இல்ல நிறத்திலயோ இல்ல, அவங்கக்குள்ள இருக்கிற நல்ல குணங்கள்ல தான் இருக்கு. இந்த அழகான பெண்ணோட பேரு மாயா. மாயாவுக்கு மேக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப பிடிக்கும். மாயா சிட்டில படிக்கும்போது ஒரு பியூட்டி பார்லர்ல ஒரு பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சா. அட மாயா, உனக்கு மேக்கப் போடுறதெல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கே.
ஏன் எனக்கு தெரியாது? என்ன, நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்கேனே.
அப்படியா?
அப்புறம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னோட ஆசை என்ன தெரியுமா? நான் ஒரு பியூட்டி பார்லர் வைக்கணும்.
நல்ல விஷயம். ஆமா, எப்ப பியூட்டி பார்லர் திறக்க போற?
கல்யாணத்துக்கு அப்புறம். உனக்கு தான் என் அப்பாவை பத்தி நல்லா தெரியுமே, அவர் பணமே கொடுக்க மாட்டாரு. கல்யாணம் தான் முக்கியம்னு அவர் எப்பவுமே நினைச்சிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? பியூட்டி பார்லர் வச்சு பொண்ணு சம்பாத்தியத்தை நான் சாப்பிடணுமான்னு கேட்பாரு.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மாயாவை பொண்ணு பார்க்க மனோஜும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களும் வந்தாங்க.
இவ என்னுடைய பொண்ணுதான், பிஏ படிச்சிருக்கா. இவன் என்னுடைய பையன் மனோஜ், நல்லா படிச்சிருக்கான், கவர்மெண்ட் உத்தியோகம் பாக்குறான். ரொம்ப நல்லது. கவர்மெண்ட் உத்தியோகமா? வேற என்ன வேணும்? எல்லாருக்கும் இனிப்பு கொண்டு வாமா.
மாயாவோட அப்பாவும் ஒரு கவர்மெண்ட் மாப்பிள்ள தான் வேணும்னு ஆசைப்பட்டாரு. மாயாவை பார்த்ததுமே மனோஜுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏற்கனவே அவ ரொம்ப அழகு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மாயாவோட கல்யாணம் மனோஜ் கூட நடந்துச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னோட கனவை பத்தி மனோஜ் கிட்ட மாயா சொன்னா.
என்னோட கனவு என்னன்னா, நான் ஒரு பியூட்டி பார்லர் வைக்கணும்னு.
ரொம்ப நல்லது, அப்படியே செய்.
மாயா பியூட்டி பார்லருங்கிற விஷயத்த சொன்ன உடனே மனோஜும் சரின்னு சொல்லிட்டாரு.
Beauty parlour.
ஆஹா,
ஒரு நாள் அவளுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது பியூட்டி பார்லர் ஓபன் பண்ணணும்னு?
உனக்கு என்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு தெரியும்ல. பியூட்டி பார்லர் ஓபன் பண்றதுக்கு என்கிட்ட பைசா எங்கேருந்து வரும்?
மாயா யோசிக்க ஆரம்பிச்சா.
இதோ இருக்கு பாருங்க, என் வலையில வச்சு பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கலாம்.
ஆனா அது உங்க அப்பா கொடுத்தது இல்ல.
அதனால என்ன, தேவைப்படுற நேரத்துல இது உதவலன்னா அப்புறம் எதுக்காக இது? இதை வித்து நீங்க பணம் கொண்டு வாங்க, நான் பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கிறேன்.
அப்ப சரி.
மனோஜ் மார்க்கெட்டுக்கு போனான். அந்த வலையில வித்துட்டான். அந்த பணத்தை எல்லாத்தையுமே மாயா கையில கொடுத்தான். மாயா அந்த பணத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. மறுநாளே மாயா மார்க்கெட்ல இருந்து எல்லா சாமானும் வாங்கிட்டு வந்தா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே வீட்லயே மாயா பியூட்டி பார்லர் ஓபன் பண்ணா. கிராமத்துல இருக்கிற பெண்கள் எல்லாரும் மாயாவோட பியூட்டி பார்லருக்கு வந்தாங்க. தன்னோட பியூட்டி பார்லர் நல்லா போறதுன்னு நினைச்சு மாயாக்கு ரொம்ப சந்தோஷம்.
அதனால அவளுக்கு நிறைய வருமானமும் கிடைச்சது. மாச கடைசியில கணக்கு வழக்கு பாக்கறதுக்காக மனோஜ் உட்கார்ந்தான்.
இந்த மாசம் நீ 60,000 ரூபாய் லாபத்தை சம்பாரிச்சிருக்க.
நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல.
ஆமா, இதே மாதிரி இருந்தா நாம கூடிய சீக்கிரத்திலேயே பணக்காரங்க ஆயிடலாம்.
மாயா தன்னோட பியூட்டி பார்லர்ல நல்ல கவனத்தை செலுத்தினா. ஒரு வருஷத்திலேயே பியூட்டி பார்லருக்கான ஒரு கடையா அவ விலைக்கு வாங்கினா. கொஞ்ச நாள்லயே மாயாவோட வீடும் பெரிய வீடா ஆச்சு. இந்த மாதிரி தான் மாயா தன்னோட கனவை மட்டும் பூர்த்தி செஞ்சுக்கல, தன்னோட வருமானத்து மூலமா தன்னோட கணவனையும் உயர்த்தினா. இப்ப அவங்க குடும்பம் முன்ன விட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சீமாவோட கல்யாணத்துல சீமாவோட சகோதரன் அவளுக்கு ஒரு போனை கிஃப்டா கொடுத்தாரு. அந்த போனை பார்த்ததும் சீமாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆரம்பத்துல அவ வீட்ல இருக்கும்போது எப்பாவது அவங்க அம்மா அப்பா அப்புறம் அவங்க அண்ணன் கிட்ட அவ போன்ல பேசுவா.
ஆ அம்மா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க உங்க உடம்ப பாத்துக்கோங்க.
ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறமா சீமா அந்த போன்ல இருக்கிற கேமரா மூலமா அவளே தனக்கு தானே போட்டோ எடுத்துப்பா, அதாவது செல்ஃபி எடுத்துப்பா. அவளை வித விதமா போட்டோ எடுத்துக்கிறதுக்கு அவளுக்கு ரொம்பவே ஆர்வமா இருந்துச்சு.
இந்த போட்டோ இங்க உட்காந்து எடுத்துக்கலாம். அடடா, நான் எவ்வளவு அழகா இருக்கேன். ஒரு போட்டோ நம்ம ரூம்ல எடுத்துக்கலாம்.
இப்படி போட்டோ எடுக்கிறதுனால அவளுடைய முழு எண்ணமும் எப்ப பார்த்தாலும் அந்த போன்லயே தான் இருந்துச்சு. அதனால கீழே இருந்த சோப்பு மேல அவளுக்கு கவனமே கிடையாது. அதனால அவ வழுக்கி கீழே விழுந்துட்டா.
என் ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிடுச்சு. என் ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டோ எடுக்கிறேன்.
இப்போ என்னடானா சீமாவுக்கு அடிக்கடி செல்ஃபி எடுக்கிறதுல ஆர்வம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. சீமா வீட்ல இருக்கிற எந்த வேலையையும் பார்க்காம எல்லாத்தையும் விட்டுட்டு அவ செல்ஃபி எடுக்கிறதுலயே ரொம்ப ஆர்வமா இருந்தா.
இங்க பாரு மருமகளே. ஆமா, சமையல் அறையில அப்படி என்னதான் எரிஞ்சுகிட்டு இருக்கு? அடடா, எல்லாம் பருப்பும் தீஞ்சு போயிடுச்சே. ஆனா இந்த மருமக எங்க போனா?
ஆனா சீமா என்னடான்னா எப்பவும் செல்ஃபி எடுக்கிறதுலயும் போட்டோ எடுக்கிறதுலயும் ரொம்ப ஆர்வமா இருந்தா. அதனால இப்ப அவளுக்கு எதை பத்தியுமே கவலை கிடையாது.
சீமா, என்னுடைய குர்தா எங்க இருக்கு?
அது வந்து நான் எப்பவோ துவைக்கிறதுக்கு போட்டுட்டேனே. ஆனா அத துவைச்சதுக்கு அப்புறம் காய வைக்கிறதுக்கே மறந்துட்டேன்.
சீமாவோட மாமியாரும் அவளோட கணவனும் சீமா இந்த மாதிரி செல்ஃபி போட்டோஸ் எடுக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்பவே கவலையா இருந்துச்சு.
இத பாருப்பா, மருமக இதே மாதிரி எப்பவும் ஒவ்வொரு நாளும் அவ தனக்கு தானே இந்த மாதிரி போட்டோஸ் மட்டும் எடுத்துட்டு இருந்தா அவளால எப்படி இந்த குடும்பத்தை நல்லபடியா கவனிச்சுக்க முடியும்னு சொல்லு.
அம்மா, நான் சீமாவுக்கு சொல்றேம்மா.
சீமாவோட கணவன் கூட சீமாவுக்கு புரிய வைக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. ஆனா சீமாவோட குணத்தை மாத்தவே முடியல.
வீட்ல வந்து நான் எல்லார் கூடயும் எல்லா இடத்துலயும் போட்டோ எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்றது? நான் ஏன் இப்படி பண்ணக்கூடாது? அதாவது இந்த மாதிரி பூனை அப்புறம் நாய்க்குட்டிங்க கூட நான் ஏன் போட்டோ எடுக்க கூடாது?
சீமா வெளியில வந்தா. அந்த இடத்துல ஒரு நாய் இருந்துச்சு. அந்த நாய் கூட அவ போட்டோ எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணா. ஆனா அவ எப்போ அந்த நாய் கூட போட்டோ எடுக்கிறதுக்காக கீழே உக்காந்தாலோ அப்ப என்னாச்சுன்னா அந்த நாய் சீமாவை கடிச்சிடுச்சு.
அட கடவுளே, காப்பாத்துங்க, என்ன நாய்கிட்ட இருந்து காப்பாத்துங்க.
போட்டோ எடுக்கிறதுக்காக தான் வெளியிலேயே வந்தா. ஆனா பாவம் சீமா அந்த போனை கூட வெளியிலேயே விட்டுட்டு ஓடி போயிட்டா. சீமா இந்த மாதிரி செல்ஃபி எடுக்கிறதுனால கடைசில அவளுக்கே அது பிரச்சனையா ஆயிடுச்சு. பாத்தீங்களா, அவள நாய் கடிச்சதுனால அவளுக்கு இன்ஜெக்ஷன் போட வேண்டிய சூழ்நிலை. அவளோட போனும் கீழே விழுந்து உடைஞ்சு போச்சு. இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு பொருளை நாம அதிகமா விரும்பணும்னா அந்த பொருளே நமக்கு கேடாயிடும். ஒரு பொருளை நம்ம தேவைக்கு ஏத்த மாதிரி யூஸ் பண்ணணும். அதிகமா யூஸ் பண்ணா கடைசியில நமக்கே பிரச்சனையா முடியும்.